எனது அன்பு தலைவருக்கு முதலாம் ஆண்டு நினைவு காணொளி வெளியிடுவதில் பெருமை கொள்கிறேன். என்றும் என் நினைவில் நீங்கள். Kaliappan N, Nachipalayam, Vellakovil.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
துரை ராமசாமி, முன்னாள் அமைச்சர், வெள்ளகோவில், மறைவு டிசம்பர் 23, 2023, காலை 9:45, வெள்ளகோவில். மக்களால் டிஆர் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர். இறப்பு இயற்கைதான் என்றாலும் உங்கள் இறப்பு படைத்தவனாலும் கூட மீண்டும் படைக்க முடியாத ஆளுமை கொண்டது. மண்ணை விட்டு மறைந்தாலும் மறவாத நினைவலைகள் என்றும் என்னுள் கண்ணீருடன் இக்காணொளி. என் Kaliappan, Nachipalayam, Vellakovil.